Johnny Sins இவரை கேள்விப்படாத ஆளே இருக்க மாட்டீங்க. அப்படி நான் கேள்விப்பட்டது இல்லைன்னு யாராவது சொன்னீங்கன்னா நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு உலக புகழ் வாய்ந்த ஒரு நட்சத்திரம் தான் இந்த ஜானி சின்ஸ். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கராக இருந்த இவர் ஏன் ஆபாச படங்களை நடிக்க போகணும்? இவருடைய உண்மையான பெயர் ஜானி சின்ஸே கிடையாதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியாதா? இப்படி இவரை பற்றின நிறைய ஆச்சரிய தகவல்கள் இருக்குது. அவருடைய கதையை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜானி சின்ஸ் இவருடைய உண்மையான பெயர் ஸ்டீவன் உல்ஃப். இவர் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தில் ஒரு சாதாரண அமெரிக்க குடும்பத்தில் பிறந்திருக்காரு. இவர் வளரும் போதே இவருக்குன்னு பெருசாக கனவுகள் எதுவும் கிடையாது. இப்படி தான் நம்ம சாதிக்கணும், இப்படி தான் வாழணும்னு சொல்லிட்டு இவருக்கு கனவுகள் பெருசாக கிடையாது. அப்படி தான் கல்லூரியிலையும் சேர்ந்தார். ஸ்டீவன் உல்ஃப் கல்லூரியில் சேரும்போதே முடிவு பண்ணிட்டாரு, நம்ம சாதாரண நைன் டு ஃபைவ் ஜாபுக்கு தான் போக போகிறோம், அப்படி போகிறதுக்கே இப்போ நம்ம கஷ்டப்பட்டு படிச்சுட்டு அது வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கேங் கூட சேர்ந்து அதிகமாக குடிக்கிறது, அதிகமாக பார்ட்டிக்கு போகிறது, காலேஜை கட்டடிக்கிறதுன்னு லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் குறிப்பாக ஒரு ஃப்ரெண்டு இருந்திருக்காரு. அவரை வந்துட்டு ஸ்டீவன் உல்ஃபுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவரோட பேர் தான் ஜானி சின்ஸ். இந்த ஜானி சின்ஸை நம்மளுடைய ஸ்டீவன் உல்ஃப் எனப்படக்கூடிய ஜானி சின்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இவருடைய பெயர் வந்துட்டு ரொம்பவே வித்தியாசமாக சவுண்டானதால அவர் அடிக்கடி பெயரை சொல்லி கூப்பிடக்கூடிய பழக்கத்தை நம்ம ஸ்டீவன் உல்ஃப் எனப்படக்கூடிய ஜானி சின்ஸ் வச்சிருந்தாரு. இப்படி இருக்கும்போது தான் இவங்க பார்ட்டியில் அதிகமாக சுற்றிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு இவங்க கிட்ட வந்து அப்ரோச் பண்ணியிருக்கா. அந்த பொண்ணு யாருன்னா ஜானி சின்ஸ் கூடயே காலேஜில் படிக்கக்கூடிய இன்னொரு பொண்ணு. இந்த பொண்ணு வந்துட்டு ஒரிஜினலாக பான் ஃபிலிம்ஸில் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு ஜானி சின்ஸை பார்த்த உடனே வந்து இந்த மாதிரி உன்னுடைய பாடி ஸ்ட்ரக்சரு, உன்னுடைய அழகெல்லாம் பார்க்கும்போது நீ பான் ஃபிலிம்ஸில் நடிக்கலாம், நீ அதுக்கு ஏத்தாளு, ஸோ உனக்கு எப்போ தேவையோ அப்போ கூப்பிடு, நான் உன்னை அந்த படங்களை நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜானி சின்ஸ் கிட்ட சொல்லியிருப்பா. அவரும் யோசிச்சு பார்த்துட்டு இது எனக்கு செட் ஆகிற மாதிரி தெரியலம்மா, நான் தேவைப்பட்டா கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். அவருக்கு பெருசாக இதில் ஈடுபாடு கிடையாது, தான் இந்த மாதிரி படங்களை நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சது கூட கிடையாது. அதனால் விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் காலேஜெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கராக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் ஜாயின் பண்ணார். காலேஜில் பார்ட்டி குடின்னு இருந்த இவருக்கு இந்த நைன் டு ஃபைவ் ஜாப் வந்து சுத்தமாக பிடிக்கல. கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் இவரை வேலை வாங்கியிருக்காங்க. பத்து மணி நேரத்துக்கும் ரொம்பவே கம்மியான சம்பளம் தான் கொடுத்துருக்காங்க. என்னடா லைஃப் ரொம்ப போர் அடிக்குது, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கராக தான் காலம் தள்ள போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்திருக்காரு ஜானி சின்ஸ். அப்புறம் டக்குன்னு தோணுது, அந்த பொண்ணு சொன்னது ஞாபகம் வந்திருக்கு. இந்த மாதிரி படங்களை நீ நடிக்கணும்னா எனக்கு கூப்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டது ஞாபகம் வந்திருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாரு, நம்ம தான் நடிச்சு பார்ப்போமே, காசு தான் அதிகம் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ரெண்டாயிரத்தி ஆறில் அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு நான் வரேன், என்ன அந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்கவே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவரும் போயிருக்காரு. அங்கே இவரை பார்த்த ப்ரொடியூசருக்கு இவருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருந்துச்சு. ஏன்னா இவருடைய மொட்டை தலை, இவருடைய பாடி ஸ்ட்ரக்சர் அண்ட் நீல கண்கள், இவருக்கு கண் வந்து ப்ளூ கலரில் இருக்கும். அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனவங்க சரிப்பா இந்த படத்தில் நடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பான் ஃபிலிமில் அவரை நடிக்க வைக்கிறாங்க. அப்படி நடிக்க வைக்கும்போது இங்கே பாரு, இப்போ நீ வந்துட்டு உன்னோட ஒரிஜினல் நேமை யூஸ் பண்ணாத, ஒரிஜினல் நேம் யூஸ் பண்ணுறதால நிறைய சிக்கல்கள் வரலாம், நீ உனக்குன்னு ஒரு ஸ்டேஜ் நேம் உருவாக்கிக்கோ அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசர் சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது ஓஸ்ட் இவர் என்ன பேர் வைக்கலாம் என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்கும்போது இவருக்கு தான் சின்ன வயசில் ஒரு ஃப்ரெண்டு இருந்தார்ல ஜானி சின்ஸ்ன்னு சொல்லிட்டு, அந்த பேர் தான் இவருக்கு ரொம்ப பிடிக்கும்ல. டக்குன்னு இவர் மைண்டுக்கு அந்த பேர் தான் ஞாபகம் வந்திருக்கு. அதனால ப்ரொடியூசர் கிட்ட என்னுடைய ஸ்டேஜ் நேம் வந்துட்டு ஜானி சின்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இருந்ததா இவருடைய பெயர் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஜானி சின்ஸாக மாறி இருக்கு. அந்த படத்திற்கு பிறகு நிறையா ப்ரொடியூசர்ஸ் இவரை பிடிச்சி போய் திரும்ப திரும்ப படங்களில் நடிக்க கூப்பிட்டுருக்காங்க. ஒரு நாளைக்கு மூணு திரைப்படம் நாலு திரைப்படம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எக்கச்சக்க படங்களில் இவர் நடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே இவர் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆபாச படங்கள்ல நடிச்சிருக்காரு. இந்த ஆபாச படங்கள் மூலியமா கிட்டத்தட்ட பத்து மில்லியன் டாலர்கள் வரை சம்பளமாக எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலானது சொல்லுது. இப்போ இவருடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ஐந்து மில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய ரூபாய் மதிப்புப்படி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய். அந்த அளவுக்கு காசு சேர்த்தாரு இந்த பான் இண்டஸ்ட்ரி மூலமா. முதல் முறையாக இவர் பான் இண்டஸ்ட்ரியில் என்டர் ஆகும்போது ஜஸ்ட் ஒரு ஜாலியாக தான் எடுத்துக்கிட்டார். இது ஒரு ஜாலியாக எடுத்துக்கலாம், இது நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை பண்ணிட்டு இருந்திருக்காரு. போக போக அதை பிஸ்னஸாக பார்த்து காசு நிறையா வருதுன்னு சொல்லிட்டு தான் நிறையா படங்களை நடிச்சிருக்காரு. இப்படி நடிச்சிட்டு இருக்கும்போது தான் கீசா எனப்படக்கூடிய இன்னொரு ஆபாச பட நடிகையை மீட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ண உடனே ரெண்டு பேருக்கும் முடிஞ்சு போச்சு. அதனால ரெண்டு பேருமே டேட் பண்ணியிருக்காங்க. டேட் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ண டேட்டை வந்துட்டு சரியாக அவங்க சொல்லலை. பட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சிருந்தாலும் இப்போ வரைக்கும் ஒன்றா தான் ஃப்ரெண்ட்ஸாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஜானி சின்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பான் இண்டஸ்ட்ரியில் இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் அவர் தன்னைத்தானே ரிட்டையர்ட் பண்ணிக்கிட்டாரு. அந்த காலகட்டங்களில் உலகம் முழுக்க மிக பிரபலமான பான் ஸ்டார்னா அது ஜானி சின்ஸ் தான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பெயரையே எடுத்திருந்தார். இதற்கு உதாரணமாக பான் பிலிம்ஸ்க்கு தரப்படக்கூடிய விருதுகளில் ஆறு விருதுகளை ஜானி சின்ஸ் வாங்கியிருக்காரு. அதில் குறிப்பாக ஒரு விருது பற்றி சொல்லணும்னா, ஆண்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் இருக்கும்ல, அதில் பெஸ்ட்டு இவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விருது இவருக்கு கொடுத்துருக்காங்க. இவருடைய பிரபலத்துக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பானப் ஒரு வினோதமான ஐடியாவை முன்வைக்கிறாங்க. விண்வெளிக்கு போய் பான் ஃபிலிம்ஸை ஷூட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. இதுக்கு யார் நடிகை நடிகராக தேர்ந்தெடுக்கலான்னு ஃபேன்ஸ் கிட்ட கேட்டப்போ எல்லாருமே சொன்ன பதில் ஜானி சின்ஸை தான். இதுக்காக அவங்க க்ரௌட் ஃபண்டிங்கும் பண்ணாங்க. அந்த க்ரௌட் ஃபண்டிங்கில் அவங்களுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் டாலர் வசூலாச்சு. ஆனால் அவங்க எஸ்டிமேட் பண்ணது முப்பத்தி ஓரு லட்சம் டாலர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்போ தான் ஸ்பேஸில் போயிட்டு அந்த மாதிரி படத்தை ஷூட் பண்ண முடியும். ஆனால் அதை அவங்களால பண்ண முடியல. பட் இதுக்காக ஜானி சின்ஸோ அவருடைய கோஸ்டாரான ஈவா லோவியாவும் கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆஸ்ட்ரோனட் மாதிரியே ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க. பட் அந்த ட்ரைனிங் வீணாக போச்சு. ஆனால் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை அவங்களால பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு பிரபலம் வாய்ந்த ஒரு பான் ஸ்டாராக வளம் வந்தவர் தான் ஜானி சின்ஸ். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பான் இண்டஸ்ட்ரியிலேருந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா இவரும் இவருடைய எக்ஸ் ஒய்ஃபான கிஸ்ஸா சின்னும் ஒரு யூடியூப் சேனல் தொடங்குறாங்க. அதுக்கு சின்ஸ் டிவி அப்படிங்கிற பெயரும் வைக்கிறாங்க.
அந்த சின்ஸ் டிவியானது இப்போது ரெண்டு புள்ளி ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபரை கொண்டு இருக்கு. அதனாலேயே ஒரு சக்ஸஸ்ஃபுல் யூடியூபராக பான் இண்டஸ்ட்ரியிலேருந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறமும் வலம் வந்துட்டு இருக்காரு ஜானி சின்ஸ். ஸோ இதான் மக்களே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஜானி சின்ஸுடைய கதை. இன்னுமே நிறைய கதை அவருக்கு இருக்கலாம். பட் அது எதுவுமே அவர் பொது வெளியில் வெளியில்லை. பொதுவாக ஆபாச படங்களில் நடிக்கக்கூடிய நடிகர் நடிகர்கள் அவங்களுடைய ப்ரைவேட் லைஃப்பை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படி தான் ஜானி சின்ஸும் நினச்சி அவருடைய ப்ரைவேட் லைஃப்பை மொத்தமாக வெளியில்லை. அதனால் அவரை பற்றின சில சில குறிப்புகள் தான் நமக்கு கிடச்சிருக்கு. அதை வச்சு தான் இந்த வீடியோவும் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காமல் வைரல் ஃபோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நல்ல கண்டென்ட்னு சொல்ல முடியாது, பட் உண்மையான நல்ல கண்டென்ட்கள் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் கொண்டு வந்துகிட்டே இருக்கோம்.